நடிகர் மற்றும் சினிமா விமர்சகரான பயில்வான் ரங்கநாதன் ஆரம்பத்தில் நடிகராக பயணித்து வந்தாலும் சமீப காலமாக மற்றவர்களுடைய விஷயங்களில் மூக்கை நுழைத்து அதை முச்சந்தியில் உடைக்கும் விதமாக வேலை பார்த்து வருகின்றார். இதனால் பலருடைய வெறுப்பை சம்பாதித்து சர்ச்சைக்குரிய நபராகவும் மாறியிருக்கின்றார். ஆனாலும் அதற்கெல்லாம் அசரமாட்டேன் என்பதற்கு ஏற்றபடி எல்லாத்தையும் தூசி தட்டி துடைத்துவிட்டு அவதூறுகளை வாரி இறைத்தார். மற்றவர்களை பற்றி பேசும் பொழுது நாக்கில் நரம்பில்லாமல் பேசிய இவருக்கு ஷகீலா கேட்ட ஒரு வார்த்தை ரொம்பவே சுருக்கென்று குத்தி இருக்கின்றது. அதாவது சில மாதங்களுக்கு முன் ஷகீலா நடத்தி வருகின்ற ஒரு நிகழ்ச்சியில் பயில்வான் கலந்து கொண்டார். அப்பொழுது இவர்களிடையே நடந்த விவாதத்தில் பயில்வான் மகளை பற்றி சில கேள்விகளை ஷகீலா முன்வைத்தார். அதாவது உங்களுடைய மகள் ஒரு லெஸ்பியன், அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு பயில்வான் உச்சகட்ட கோபத்திற்கு சென்று, இப்படியெல்லாம் நாக்கில் நரம்பில்லாமல் என் மகளை பற்றி பேசாதீர்கள், உங்களுடைய நாக்கு அழுகிவிடும் என்று பெரிய வாக்குவாதமே நடந்தது. அனைவருமே இந்த விஷயத்தை அறிந்ததுதான். அதாவது ஊரா வீட்டு பொண்ணுனா எப்படி வேணாலும் பேசலாம், ஆனா தான் வீட்டு பொண்ணை பத்தி பேசியதும் குத்துதே குடையுதே என்று புலம்பி இருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து அண்மையில் பாடகி ஒருவர் பயில்வானை வச்சு வாங்கும் அளவிற்கு வார்த்தையாலேயே குத்தி குதறிவிட்டார். ஆனால் அதற்கும் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாமல் பதில் கொடுத்தார். தற்போது எல்லாத்துக்கும் முடிவு கட்டும் விதமாக முக்கியமாக ஷகீலா சொன்னதை பொய்யாக்க வேண்டும் என்பதற்காக பயில்வான் அவருடைய மகளுக்கு வீட்டில் எளிமையான முறையில் யாருக்கும் தெரியாமல் நிச்சயதார்த்தத்தை நடத்தி முடித்திருக்கின்றார். இது பற்றி தற்போது வரை எந்தவித புகைப்படத்தையும் வெளியிடாமல் கமுக்கமாகவே வைத்திருக்கின்றார். அதாவது தன் மகளை லெஸ்பியன் என்று ஷகீலா சொன்னதற்காக அதை பொய்யாக்க பயில்வான் நிச்சயதார்த்தம் வரை சென்றிருக்கின்றார். ஆனாலும் இது பற்றி எந்தவித புகைப்படத்தையும் ஏன் வெளியிடவில்லை என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கின்றது.